ராஜயோகம் யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் ஜோதிடர் ரமேஷ் பாலசுப்ரமணியம் பேசுகிறேன் இன்றைக்கு இந்த பதிவில் நாம் பார்க்கவிருப்பது மீனம் ராசியிலும் மீனம் லக்னத்திலும் பிறந்தவர்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும் அவர்களின் உடல் அமைப்பு தோற்றம் குண அமைப்பு மன வாழ்க்கை பொருளாதார நிலை புத்திர பாக்கியம் தொழில் இவை அனைத்தும் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்க்கவிருக்கிறோம் இந்த மீனம் ராசியாகப்பட்டது காலபுருஷ தத்துவத்தில் பனிரெண்டாவது ராசியாக வரும் இந்த மீனம் ராசிக்கு அதிபதி என்று பார்க்கும் பொழுது குரு பகவான் இந்த மீனம் ராசியில் குரு பகவானுக்குரிய பூரட்டாதி நட்சத்திரத்தின் நான்காவது பாதமும் சனி பகவானுக்குரிய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நான்கு பாதங்களும் புதன் பகவானுக்குரிய ரேவதி நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களும் இருக்கின்றது இந்த மீனம் ராசியானது உடல் அமைப்பில் இரண்டு பாதங்களையும் குறிக்கக்கூடியது இந்த மீனராசியில் பகவான் உச்ச பலம் பெற்று பலமடைகிறார் அதேபோல புதன் பகவான் நீச்ச பலம் பெற்று மொத்த பலத்தையும் இந்த ராசியில் இழக்கிறார் இந்த மீனம் ராசிக்கு இரவிலும் பகலிலும் அதாவது இரண்டு நேரத்திலும் பலம் அதிகமாக இருக்கும் ஆகையால் இந்த மீனம் ராசியில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் அதிகமாக பாதிப்படைவதில்லை அதிர்ஷ்ட காற்று எப்பொழுதும் இந்த மீனம் ராசிக்காரர்கள் பக்கம் வீசிக்கொண்டே இருக்கும் இந்த மீனம் ராசியை உபய ராசி என்றும் நீர்த்தன்மை கொண்ட ராசி என்றும் ஊமை ராசி என்றும் வடக்கு திசையை குறிக்கக்கூடிய ராசி என்றும் இரட்டைத்தன்மை கொண்ட ராசி என்றும் மௌனமான ராசி என்றும் சொல்வார்கள் அதேபோல இந்த மீனம் ராசியானது வளரவிடாத ராசி என்றும் சொல்வார்கள் காரணம் காலபுருஷ தத்துவத்தில் பனிரெண்டாவது ராசி மீனம் ராசி இந்த பனிரெண்டாம் வீடு காலபுருஷ தத்துவத்தில் விரைய ஸ்தானமாக வருகிறது இந்த விரயஸ்தானத்தில் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசிக்குரிய அதாவது வருமான ஸ்தானத்துக்குரிய சுக்கிர பகவான் உச்ச பலம் பெற்று பலமடைகிறார் வருமான வருமானஸ்தான அதிபதி விரயஸ்தானத்தில் பலமாவதால் எவ்வளவு வருமானம் வந்தாலும் அதற்குண்டான செலவுகளும் இந்த மீன ராசியில் மீனம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து கொண்டே இருக்கும் சேமிப்பு என்ற ஒன்று இருக்கவே இருக்காது நடைமுறையில் இந்த மீனம் ராசி மீனம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த அமைப்பானது கட்டாயமாக இருக்கும் அதே போல் இந்த மீனம் ராசியை லட்சுமி வீடு என்றும் சொல்வார்கள் காரணம் பொருளாதாரத்தையும் பணத்தையும் கொடுக்கும் கிரகமான குருவும் சுக்கிரனும் இந்த மீனம் ராசியில் ஆட்சி பலம் பெற்றும் உச்ச பலம் பெற்றும் பலம் அடைகின்ற காரணத்தினால் அதேபோல் இந்த மீனம் ராசி அல்லது மீனம் லக்னத்தில் பிறந்தவர்களின் தாய் வழியிலோ அல்லது தந்தை வழியிலோ லட்சுமி அல்லது கோமதி என்ற பெயர்கள் உள்ளவர்கள் நிச்சயமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அமை இவர்களுக்கு தாய்மாமன் இருந்தால் அவர்களுக்கு முன்னேற்றம் என்பது இருக்கவே இருக்காது இருந்தாலும் சரி இருக்காது இல்லாவிட்டாலும் சரி இருக்காது போல் இவர்களுக்கு தாய்மாமன் இருந்தால் அவருக்கு திருமண வாழ்க்கை சரி இருக்காது அல்லது பொருளாதார ரீதியாக டெவலப்மெண்ட் இருக்காது இவர்களின் தாய்மாமனாகப்பட்டவர் மத்திம வயதிலோ அல்லது சிறு வயதிலோ இறக்கக்கூடிய சூழ்நிலை அமைந்துவிடும் தாய்மாமனுக்கு குடும்பத்தை பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலை உருவாகும் அவருக்கு குழந்தை பாக்கியம் என்று பார்க்கும் பொழுது ஆண் குழந்தை இருந்தால் பெண் குழந்தை இருக்காது பெண் குழந்தை இருந்தால் ஆண் குழந்தை இருக்காது இதில் ஏதாவது ஒன்று கட்டாயமாக பலமான அமைப்பில் இருக்கும் அதே போல் இந்த மீனம் ராசி அல்லது மீனம் லக்னத்தில் பிறந்தவர்களின் தாய் வழி தாத்தாவோ அல்லது தந்தை வழி பாட்டியோ யாராவது ஒருவர் இரண்டு திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் இந்த மீனம் ராசி அல்லது லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில் சொத்துகள் இருந்தால் அதில் ரெக்கார்டு சம்பந்தமான பிரச்சனையோ அல்லது டாக்குமெண்ட் சம்பந்தமான பிரச்சனைகளோ நிச்சயமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு இந்த மீனம் ராசியாகப்பட்டது இரண்டாவது உள்ள ராசி ஆகையால் இந்த மீனம் ராசிக்காரர்கள் முதல் தொழிலாக என்ன தொழில் செய்தாலும் அது விரயமாகும் இரண்டாவது தொழிலே இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு நிலைக்கக்கூடிய வாய்ப்புகளாக அமையும் இப்படிப்பட்ட மீனம் ராசியில் பிறந்தவர்களுக்கு உடல் அமைப்பானது எப்படி அமையும் என்று பார்க்கும்பொழுது பொதுவாக சொல்லப்போனால் மற்றவர்களை சட்டென்று திரும்பி பார்க்க வைக்கும் கவர்ச்சியான தோற்றமுடையவர்கள் இந்த மீனம் ராசிக்காரர்கள் கம்பீரமான தோற்றத்துடனும் சாதாரண உயரத்தை விட சற்று உயரம் குறைந்தவர்களாகவும் ஏறு நெற்றி உடையவர்களாகவும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நீண்ட மூக்கு சிறிய உதடு வரிசையான பற்களோடும் மாநிலமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இவர்களுக்கு அமையும் கண்கள் மீனைப் போலவும் புருவங்கள் வில்லை போலவும் அழகாக இருக்கும் இவர்களுக்கு கனிந்த பார்வையோடும் மலர்ந்த முகத்தோடும் மற்றவர்களை எளிதில் வசப்படுத்தக்கூடிய அமைப்புகளில் இருப்பார்கள் பேசுவது கூட மெல்லிய குரலில்தான் பேசுவார்கள் நடக்கும்போது கைகள் இரண்டையும் வீசி உடல் குழுங்கும்படி நடக்கக்கூடிய அமைப்புகள் இவர்களுக்கு இருக்கும் இவர்களின் முகத்தில் புன்னகை எப்போதும் குடிகொண்டிருக்கும் இவர்களுடைய கண்கள் காந்தம் போல கவர்ந்து இழுக்கக்கூடிய அமைப்புகள் வட்டமான முக அமைப்பு உடையவர்கள் இந்த மீனம் ராசிக்காரர்கள் அதில் எப்பொழுதும் அமைதியும் சாந்தமும் குடிகொண்டிருக்கும் இந்த மீனம் ராசி அல்லது மீனம் லக்னத்தில் பிறந்தவர்கள் பல பேர் மாநிலமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் சிலர் மட்டுமே சிவந்த நிறமுடையவர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளாக அமையும் இப்படிப்பட்ட உடலமைப்பு உள்ளவர்களுக்கு குணமானது எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது எந்த சமயத்திலும் யாருக்கும் பிடி கொடுக்காமல் தவிக்கக்கூடியவர்கள் இந்த மீனம் ராசிக்காரர்கள் எதையும் யோசிக்காமல் அவசர அவசரமாக தீர்மானம் எடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் அந்த அவசர நிலையிலும் பதட்டப்படாமல் காரியம் சாதிக்கக்கூடியவர்கள் இந்த மீனம் ராசியில் பிறந்தவர்கள் இப்போதும் எல்லா நேரங்களிலும் கற்பனை உலகில் மிதக்கக்கூடியவர்கள் மனம் தெளிவாக இருக்கும் பொழுது தயாள குணத்தோடும் தன்னம்பிக்கையோடும் பொறுமையோடும் திறமைசாலிகளாகவும் இருப்பார்கள் மற்றவர்களின் சுக துக்கங்களையும் தன்னுடைய சுக துக்கங்களாக நினைக்கக்கூடியவர்கள் இந்த மீனம் ராசிக்காரர்கள் இவர்களுக்கு எந்த ரகசியத்தையும் மறைக்கத் தெரியாது சமயத்துக்கு தகுந்தாற் போல மாறக்கூடிய சுபாவம் கொண்டவர்களாக இருப்பதால் கெட்ட சகவாசங்களுக்கும் எளிதில் அடிமையாகி விடுவார்கள் எவ்வளவு விரைவாக ஒருவரிடம் அன்பாக பழகுகிறார்களோ அவ்வளவு விரைவாக அவர்களை விட்டு விலகக்கூடிய வாய்ப்புகளும் இவர்களுக்கு அமைந்துவிடும் பயந்த சுபாவம் கொண்டவர்களாக இருப்பதால் இவர்களை நம்பி எந்த காரியத்திலும் இறங்கக்கூடாது இறங்கவும் முடியாது இந்த மீனம் ராசிக்காரர்கள் தனக்குத்தானே கெட்டதை செய்து கொள்வதில் வல்லவர்கள் வீண் விவகாரங்களில் அடிக்கடி தலையீடு செய்து வம்பை விலை கொடுத்து வாங்கக்கூடியவர்கள் இந்த மீனம் ராசிக்காரர்கள் இவர்களின் தேவைகள் பூர்த்தி அடைவதற்கு காலம் நேரம் பார்க்காமல் மற்றவர்களின் உதவியை நாடக்கூடியவர்கள் இந்த மீனம் ராசிக்காரர்கள் பேச்சாற்றல் உள்ளவர்களாக இருப்பதால் இவர்களிடம் பேசும்போது வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும் சின்ன சின்ன விஷயங்களில் கூட குற்றங்கள் குறைகள் கண்டுபிடிப்பதில் வல்லவர்கள் சமயம் பார்த்து காலை வாரிவிடக்கூடியவர்கள் இந்த மீனம் ராசியில் பிறந்தவர்கள் அதேபோல நேர்மையானவர்கள் நாணயஸ்தாரர்கள் பெருந்தன்மையானவர்கள் பரந்த நோக்கம் கொண்டவர்கள் மற்றவர்களுடைய நம்பிக்கைக்கு சுலபமாக பாத்திரமாக விடக்கூடியவர்கள் எல்லோருடனும் இயல்பாகவும் சரளமாகவும் பழகக்கூடியவர்கள் எதிர்பாரராக இருந்தாலும் எந்தவித தயக்கம் இல்லாமலும் மனதில் சலனம் இல்லாமலும் சகஜமாக பேசக்கூடியவர்கள் இந்த மீனம் ராசியில் பிறந்தவர்கள் ஞாபக சக்தி அதிகம் உள்ள இந்த மீனம் ராசிக்காரர்கள் மற்றவர்களை தெளிவாக புரிந்து கொள்வதிலும் அவர்களை சரியாக எடை போட தெரிந்தவர்களாகவும் இருப்பார்கள் சின்ன சின்ன விஷயங்களுக்காக மனதை அலட்டிக்கொள்ள மாட்டார்கள் எப்பேற்பட்டவரையும் மறப்போம் மன்னிப்போம் என்று மன்னிக்கக்கூடியவர்கள் இந்த மீனம் ராசியில் பிறந்தவர்கள் இப்படிப்பட்ட குண அமைப்பு உள்ள மீனம் ராசிக்காரர்களுக்கு மன வாழ்க்கையானது எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது இந்த மீனம் ராசிக்காரர்கள் சுக வாழ்க்கையை அதிகமாக விரும்பக்கூடியவர்கள் இவர்களின் விருப்பத்துக்கு தகுந்தவாறு மன வாழ்க்கையும் அமையும் திருமணம் நடைபெறுவதற்கு மட்டும் கொஞ்சம் தாமதமாகும் ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் வாழ்க்கை துணையின் உற்றார் உறவினர்களால் தேவையற்ற மன சஞ்சலங்கள் ஏற்பட்டாலும் சொத்துகள் இவர்களுக்கு வந்து சேரும் கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் என்பதே இருக்காது இவர்களுக்கு வாழ்க்கையில் கருத்து வேறுபாடுகள் அதிகமாகி அமைதிகள் குறையும் இவர்களுக்கு தெய்வ பக்தியும் பெரியவர்களிடம் மரியாதையுடன் பழகும் தன்மையும் குணமும் இருப்பதால் ஆன்மீக தெய்வீக காரியங்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வார்கள் குடும்பத்தில் பெரும்பாலும் இவர்களுடைய தலைமை அதிகமாக இருக்கும் அதே சமயம் பொறுப்புகளை மற்றவர்களுக்கு பிரித்து கொடுத்துவிட்டு இவர்கள் கொஞ்சம் விலகியே இருப்பார்கள் மற்றவர்கள் மீது பாசமும் நேசமும் உள்ள இந்த மீனம் ராசிக்காரர்களை உறவுகள் எல்லோரும் நேசிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும் சகோதர சகோதரிகளும் இவர்கள் மீது பாசமாகவும் ஆதரவாகவும் இருப்பார்கள் குடும்பத்தை பெரியவர்களின் அறிவுரைப்படி நிர்வாகம் செய்வதில் வல்லவர்களாக இருப்பார்கள் தகப்பனார் வழியில் வரக்கூடிய பூர்வீக சொத்துக்களை தேவைப்பட்டால் சகோதர சகோதரிகளுக்காக விட்டுக் கொடுப்பார்கள் சரியான வயதில் இவர்களுக்கு திருமணம் பெரும்பாலும் அமைந்துவிடும் கணவனோ அல்லது மனைவியோ செல்வ செழிப்புள்ள குடும்பத்தில் இருந்து அமையக்கூடிய வாய்ப்புகள் இவர்களுக்கு கிடைக்கும் அப்படி அமையாவிட்டால் கணவனோ மனைவியோ வந்தவுடன் இவர்களின் குடும்பத்தில் செல்வ செழிப்பானது வந்துவிடும் கண்டிப்பாக வரும் வாழ்க்கை துணை வந்த பிறகு குடும்ப பொறுப்புகளை அவரை ஏற்று நிறைவேற்றிவிடக்கூடிய அளவுக்கு நிலைமை மாறும் மீனம் ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை தரமானது கண்டிப்பாக உயரும் வாழ்க்கை துணையை பெற்றோர் பெரியோர் ஆலோசனைப்படி தேர்வு செய்வது மிக மிக நல்லது இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு விட்டுக்கொடுக்கும் மனப்பான்மை மீனம் ராசிக்காரர்கள் பக்கம் இருக்கும் வரை விசேஷங்கள் தொடரவே செய்யும் விட்டுக் கொடுக்கவில்லை என்றால் என்ன நடக்கும் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள் மீனம் ராசிக்காரர்களே நடைமுறையில் உங்களுக்கு அனுபவம் வரட்டும் இப்படிப்பட்ட குடும்பம் மன வாழ்க்கை உள்ள மீனம் ராசிக்காரர்களுக்கு பொருளாதார நிலை எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது மீனம் ராசியில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் குடும்பத்தில் மூத்தவர்களாகவே இருப்பார்கள் சிறு குடும்ப பொறுப்புகளை ஏற்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டாலும் பண வரவில் தட்டுப்பாடு என்பது இருக்கவே இருக்காது பணவரவுகள் இருந்து கொண்டே இருக்கும் இந்த மீனம் ராசிக்காரர்கள் தன்னுடைய சொந்த முயற்சியில் செல்வத்தை சேர்ப்பார்கள் தான் உழைத்து சம்பாதித்த படத்தில் நிலம் வீடு மனை வண்டி வாகனங்களை அமைத்து கொள்வார்கள் புகழ்ச்சிக்கு இவர்கள் அடிவணியக்கூடியவர்களாக இருப்பதால் இவர்களை புகழ்ந்தாலே போதும் மற்றவர்களுக்கு அள்ளி கொடுத்து விடுவார்கள் எப்பேற்பட்ட துன்பங்கள் கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் தன்னுடைய வாழ்க்கை வசதிகளை மட்டும் குறைத்து கொள்ளாமல் சுகபோக வாழ்க்கை வாழக்கூடியவர்கள் இந்த மீனம் ராசிக்காரர்கள் விலை உயர்ந்த ஆடை அணிகலன்களை விரும்பி அணியக்கூடியவர்கள் இவர்களுக்கு நடனம் நாடகம் லாட்டரி ரேஸ் மூலம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அமை இன்பத்தையும் துன்பத்தையும் ஒன்றாகவே எடுத்துக்கொள்ளக்கூடிய தன்மை கொண்டவர்கள் என்றாலும் கடன்களாலும் அடிக்கடி தொல்லைகளை எதிர்கொள்ளக்கூடியவர்கள் இந்த மீனம் ராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட பொருளாதார நிலை உள்ள மீனம் ராசிக்காரர்களுக்கு உடல் நலம் ஆரோக்கியம் எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது இந்த மீனம் ராசிக்காரர்கள் இயற்கை இயற்க இயற்கையாகவே குளிர்ச்சியான உடல்வாகு கொண்டவர்களாக இருப்பார்கள் உஷ்ண அதிகரிப்பால் இவர்களுக்கு கோளாறுகள் உடலில் ஏற்படலாம் அதனால் சளி சுவாச குறைபாடுகள் மன அழுத்தம் சுழுக்கு பற்களில் பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்புகள் இவர்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகளாக அமையும் இப்படிப்பட்டவர்களுக்கு புத்திர பாக்கியம் எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது மீனம் ராசியில் பிறந்த அநேகமானவர்களுக்கு புத்திர பாக்கியம் இருப்பதில்லை என்று தான் சொல்ல வேண்டும் வரக்கூடிய வாழ்க்கை துணையால் ஆசை குறு பெண் ஆஸ்தி குறு ஆண் என பிறக்கும் இவர்களுக்கு இந்த அந்த குழந்தைகளால் பேரும் புகழும் செல்வமும் செல்வாக்கும் இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் சிலருக்கு புத்திர பாக்கியத்தில் பிரச்சனைகள் இருப்பதால் தத்து பிள்ளைகளை எடுத்து வளர்க்கக்கூடிய வாய்ப்புகள் அமைந்துவிடும் இப்படிப்பட்ட புத்திரபாக்கியம் உள்ள இவர்களுக்கு தொழில் எதிர்காலம் எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது மற்றவர்களுக்காக வேலை செய்வதில் விருப்பமுள்ளவர்கள் இந்த மீனம் ராசிக்காரர்கள் அதிகாரியாக இருந்தாலும் கூட மற்றவர்களோடு சகஜமாக பழகக்கூடியவர்கள் வேலை செய்யும் இடத்தில் சுமூகமான சூழ்நிலையை உருவாக்கக்கூடியவர்கள் மீனம் ராசியில் பிறந்தவர்களுக்கு ஜல சம்பந்தப்பட்ட தொழில்கள் அதாவது நீர் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்யும் வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும் உதாரணமாக கப்பல் சார்ந்த படகு தோணி சார்ந்த வேலை செய்பவர்களாகவும் அல்லது அடிக்கடி அதில் பிரயாணம் செய்பவர்களாகவும் அல்லது மீன்பிடி தொழிலில் வல்லவர்களாகவும் இருப்பார்கள் இந்த மீனவராசியில் பிறந்தவர்கள் இவர்களை நம்பி எந்த பொறுப்புகளையும் ஒப்படைக்கலாம் தெய்வீக ஆன்மீக காரியங்களில் ஈடுபாட்டுடன் செயல்படுவதால் அதன் மூலமும் சம்பாதிக்கும் யோகமும் இவர்களுக்கு உண்டாகும் வட்டி வட்டிக்கடை நகை வியாபாரம் அரசு அரசு சம்பந்தப்பட்ட துறைகளிலும் பணிபுரியக்கூடிய வாய்ப்புகள் இவர்களுக்கு அமையும் பால் நெய் வெண்ணெய் போன்ற பொருட்களாலும் லாபங்கள் இவர்களுக்கு உண்டாகும் எந்த தொழிலில் ஈடுபட்டாலும் அந்த தொழிலில் முதன்மை வகிக்கக்கூடிய ஆற்றலை இவர்கள் பெற்றிருப்பார்கள் இதில் சில பேர் இளம் வயதிலேயே சுயமாக தொழில் அமைத்துக் கொள்வார்கள் பொறியியல் துறை கல்வித்துறை மருத்துவம் நிதி நிறுவனங்கள் கணக்கு தணிக்கை அலுவலகங்கள் ஆகிய வேலைகளில் சிறப்பாக திகழக்கூடியவர்கள் இந்த மீனம் ராசிக்காரர்கள் சிலர் நீதிபதிகளாகவும் வழக்கறிஞர்களாகவும் பெருமை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் சிலர் மக்கள் மன்றங்களில் தலைவராக பொறுப்பேற்று கௌரவமான பதவிகளை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் ஆடை ஆபரணம் அலங்கார பொருட்கள் வாசனை திரவியங்கள் தயாரிப்பு துறையில் சிலர் ஈடுபட்டு வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யும் அளவுக்கு முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகளும் இவர்களுக்கு அமையும் இரண்டு தொழில்கள் அல்லது தந்தையின் தொழில் அரசாங்கம் சட்டம் மருத்துவம் பேராசிரியர் ஜோதிடம் மதம் சார்ந்த தொழில்கள் கல்வி நிறுவனம் மத்திய அரசு வெளிநாடு பைனான்சியர் நகைக்கடை பேங்க் இந்த மாதிரியான தொழில் அமைப்புகளும் இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் பதினாறு வயதிலிருந்து உத்தியோகத்தில் ஈடுபடக்கூடியவர்கள் சொந்தக்காலில் நிற்க வேண்டும் என்ற வேகமுள்ள இவர்களுக்கு முப்பத்தி எட்டு வயது முதல் சிறு உடல்நலக் கோளாறுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அமையும் அதே சமயம் அது அவர்களுக்கு பெரிய பாதிப்புகளை தராது நாற்பத்தி இரண்டு வயதுக்கு பிறகு எல்லா வகைகளிலும் இந்த மீனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் தொடர்ந்து முன்னேற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும் இப்படிப்பட்ட அமைப்புகள் உள்ள இவர்கள் எந்த மாதிரியான உணவுகளை அதிகமாக சேர்த்து கொள்ள வேண்டும் என்று பார்க்கும் பொழுது இந்த மீனம் ராசிக்காரர்கள் நேரம் தவறாமல் சூடான உணவு வகைகளை விரும்பி சாப்பிடக்கூடியவர்கள் சாப்பிடுவதற்கு முன்பு சிறிது தண்ணீர் குடிப்பது இவர்களுக்கு மிகவும் நல்லது பசலைக்கீரை கீரை வகைகள் முட்டைக்கோஸ் வெள்ளரிக்காய் பச்சை பட்டாணி கேரட் முழு கோதுமை ரொட்டி பார்லி கேழ்வரகு போன்றவற்றை அடிக்கடி சாப்பிடுவது உடல் நலத்துக்கு மிகவும் இவர்களுக்கு நல்லது இப்படிப்பட்டவர்களுக்கு அதிர்ஷ்டம் அளிக்கக்கூடிய விஷயங்கள் என்று பார்க்கும் பொழுது இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கான அதிர்ஷ்ட எண் என்று பார்க்கும் பொழுது ஒன்று இரண்டு மூன்று ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு இவர்களுக்கான அதிர்ஷ்ட கிழமை என்று பார்க்கும் பொழுது வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் அதிர்ஷ்ட கிழமை அதிர்ஷ்ட திசை என்று பார்க்கும் பொழுது வடகிழக்கு திசை அதிர்ஷ்ட நிறம் என்று பார்க்கும் பொழுது மஞ்சள் நிறம் சிவப்பு நிறம் அதிர்ஷ்ட கல் என்று பார்க்கும் பொழுது புஷ்பராகம் இதில் மூன்று வகை இருக்கின்றது சிலோன் புஷ்பராகம் கனக புஷ்பராகம் பேங்காக் புஷ்பராகம் இந்த மூன்றில் எதை வேண்டுமானாலும் இவர்கள் உபயோகப்படுத்திக் கொள்ளலாம் இவர்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் என்று பார்க்கும் பொழுது தக்ஷிணாமூர்த்தி இவர்களுக்கான அதிர்ஷ்ட காயத்ரி மந்திரங்கள் என்று பார்க்கும் பொழுது குரு காயத்ரி மந்திரம் நரசிம்மர் காயத்ரி மந்திரம் இதில் குரு குரு காயத்ரி மந்திரம் என்று பார்க்கும் பொழுது ஓம் வருஷபத்வஜாய வித்மகே குருணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாத் அதாவது ஓம் வருஷபத்வஜாய வித்மகே ஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாத் இதற்கடுத்து நரசிம்மர் காயத்ரி மந்திரம் என்று பொழுது ஓம் வஜ்ரநாகாய தீக்ஷ்ண தீக்ணம்ஸ்டாய தீமகி தன்னோ நரசிம்மா பிரசோதயாத் அதாவது ஓம் வஜ்ராகாய வித்மகி தீக்ஷதம்ஸ்டாய தீமகி தன்னோ நரசிம்மா பிரசோதயத் இந்த இரண்டு மந்திரங்களையும் அனுதினமும் அதிகாலை அல்லது மாலை வேளையில் யார் ஒருவர் மூன்று முறை சொல்லி வருகிறார்களோ அவர்களின் குடும்பத்தில் முன்னேற்றமும் செல்வ வளமும் சகலவித ஐஸ்வர்யங்களும் சௌபாக்கியங்களும் சந்தோஷமும் நிம்மதியும் குரு பகவான் அருளாலும் நரசிம்மர் அருளாலும் சிறப்பாக கிடைக்கும் மீனம் ராசிக்கான ஆயுட்கால பரிகாரம் என்று பார்க்கும் பொழுது அவரவரின் குலதெய்வத்தை அமாவாசை பௌர்ணமி வரும் நாட்களில் மறக்காமல் மாதம் ஒரு முறையாவது வணங்க வேண்டும் குலதெய்வம் தெரியாதவர்கள் மேல்மலையனூர் அங்காளம்மன் சமயபுரம் மாரியம்மன் புன்னைநல்லூர் மாரியம்மன் சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் ஆனைமலை மாசாணியம்மன் போன்ற தெய்வங்களை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வணங்க வேண்டும் அப்படி வணங்கி வரும் பொழுது வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் செல்வ வளமும் புத்திர பாக்கியமும் பதினாறு வகை செல்வங்களும் நிரந்தரமாக இருக்கும் இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு அதேபோல் இந்த பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் இந்த பதிவை பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஒரு லைக் கொடுங்கள் அதேபோல் உங்களுடைய மேலான கருத்துக்களை கமாண்ட் மூலமாக தெரியப்படுத்துங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்க வேண்டுமென்றால் ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பெயர் பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊர் ஆகியவற்றை அனுப்பி வைத்து அதற்குண்டான கட்டணத்தை செலுத்தி உங்களுடைய ஜாதக விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் அடிப்படையில் இருந்து உயர்நிலை வரை ஜோதிடம் படிக்க ஆசைப்படுபவர்களும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவர்களும் தொடர்பு கொள்ளலாம் எளிமையான முறையில் தெல்ல தெளிவாக ஜோதிடத்தை கற்றுக்கொண்டு தொழிலாகவும் செய்யலாம் அல்லது நீங்கள் மற்றவர்களுக்கும் குருவாக இருந்து கற்றும் கொடுக்கலாம் நன்றி வணக்கம் தென்னாடுடைய சிவனே போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி செம்புலிங்கனே போற்றி போற்றி ஓம் நம சிவாய திருச்சிற்றம்பலம்